எக்கா கேஸ்லாம் இருக்காக்கா? இருக்கு சரோஜா. எங்க வீட்ல கூட கேஸ் ஃபுல்லா ஒண்ணு இருக்கு பாத்துக்கிடுங்க. இது காலியாட்டுனா அதை போய் தூக்கி தர சொல்லிடுவோம்.
எப்படி நீச்சல் அடிச்சா?
ஆமா, அக்கா வீட்டுக்குள்ள மட்டும் எப்படி போயிருந்து நீச்சல் அடிச்சுட்டு தான் போயிருக்கு. என் வீட்டுக்கு அப்படிதான் போனோம். நான் தான் போய்க்கிட மாட்டேன், தம்பி Vijay அழகா போவான்.
எம்மா சமைச்சிட்டு எனக்கு ரொம்ப பசி எடுக்கு.
சமைச்ச உடனே சாப்பிடலாம் பூமாரி. காயெல்லாம் வெட்டி வச்சிருக்கு, சாம்பார் வச்ச உடனே சாப்பிடுவேன்.
எம்மா எவ்வளவு நேரம் ஆயிட்டு எனக்கு ரொம்ப பசிக்குமா.
இரு பூமாரி, சமைச்சிட்டு தானே இருக்கேன், அதுக்குள்ள என்னத்துக்கு பசிக்குது பசிக்குதுங்க. அந்த பக்கம் போய் தள்ளி போய் விளையாடுங்க போங்க. ஏக்கா பருப்பு அந்த பக்கம் அடுப்புல போடுங்கக்கா. பசிக்கு பசிக்குங்க பத்தியில பிள்ளைகளே. ஆ போடி.
ரோசாப்புக்கு ஏதாவது நான் பண்ணணுமா? பூமாரி எதுக்கு இவ்வளவு வேகமா ஓடி வந்தாங்க? நான் கூடாரத்துக்குள்ள போய் படுக்க போறேன், நீயும் வா.
இந்த கரை அடுப்பு மெதுவா எரியுது பாத்துக்க சரோஜா. ஏக்கா தண்ணி போயிருக்கோம்ல, அதனால அப்படி இருக்கும் பாத்துக்கிடுங்க.
ஏ குழந்தை அங்க என்ன முழிச்சிட்டு உட்கார்ந்திருக்கா? ஏதாவது கூட மாட ஒத்தாசை செய்யலாம்ல.
மாமி நீனே சும்மா தான் முழிச்சிட்டு நிக்கா, என்ன என்ன வேலை செய்ய சொல்லியா? இந்த பையனை ஆண்டி பக்கத்தில் நிற்கவல அவிட்ட சொல்லலாம் வேலை ஏதா இருந்தா. நான் பூமாரி கூட கூடாரத்துக்குள்ள போய் படுக்க போறேன்.
என்னது பையனாண்டியா?
ஆமா பையனா ஆண்டி.
எதுக்கு நீ எப்படி பேசியா?
என்ன தப்பா பேசினேன் பையனா ஆண்டி?
எந்தோ எதுக்கு என்ன பையனாண்டின்னு கூப்பிடியா?
நீங்க தான் அப்பப்போ பையனா பையனான்னு பேசுவியா, அதனால தான் உங்களை பையனா ஆண்டின்னு நான் பேர் வச்சிருக்கேன்.
இது என்ன பையன பேரு? உன் மொவ என்ன எப்படி கூப்பிடியான்னு பாரு.
நீ தான் எப்ப பார்த்தாலும் பயணம் பயணங்கல்ல, அதனால தான் உன் பேர் வாயில வராம அதை சொல்லி கூப்பிடியா?
நீ என்ன பிள்ளை பத்தி வச்சிருக்கா, நியாயம் பேசுறியோ? ஒரு மனுஷன் கோவத்துல ஆத்திரத்துல ஏதோ ஒரு வார்த்தை பேசியதுதான், அதுக்கு அந்த பேரை வச்சிருவீங்களோ? உன்னை பார்த்தா உன் மோளம் பேசிட்டு இருக்கான்னு நினைக்கேன்.
இங்க பாரு, என்கிட்டயே நீ எப்ப பார்த்தாலும் வம்புக்கு வராத. என் பிள்ளை சின்ன பிள்ளை, அது ஏதோ தெரியாம சொல்லுது.
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை, இவ்வளவு சின்ன பிள்ளை மோட்டு உயரம் வளர்ந்துருக்கா. பிள்ளை வளர்த்துருக்க லட்சணத்தை பாரு.
நாங்களாம் ஒழுங்கா தான் வளர்த்திருக்கோம். உன் வாயில அப்படி வருதுல, அதனால தான் எல்லாரும் அப்படி சொல்லியாவ. ஏன் மவளும் சொல்லியா என்ன தப்பு இருக்கு? நீ முதல்ல அப்படி சொல்லியதை நிறுத்தா.
நான் ஏன் நிறுத்தணும்? நான் பெரியவா, ஒரு டென்ஷன் வந்தனா பேசுவேன்.
ஆமா, உனக்கு பொல்லாத டென்ஷன்.
ஏன் என்னல டென்ஷனா? ஏதோ மெடிசன் மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காவ.
குழந்தை தெரியலையே.
பையனா ஆண்டி ரெண்டு பேரும் என்னது டென்ஷனு டென்ஷனுங்கிறீங்களா? என்னது ஏதாவது மெடிசனை பத்தி பேசுறீங்களோ?
உங்க அம்மா தான் அப்படி பேசியா டென்ஷன்? நீ உங்க அம்மைக்கு ஒன்றும் தெரியல, இங்கிலீஷ் கூட தெரியல.
பையனா ஆண்டி நீங்களும் அப்படிதான் பேசுனீங்க.
நான் டென்ஷன் சொல்லல, நான் டென்ஷன் சொன்னேன்.
அப்படின்னா என்ன ஆண்டி?
படிச்ச பிள்ளை உனக்கே தெரியல, டென்ஷன் ஏன்ட்ட வந்து கேட்கா? எனக்கு டென்ஷன் வருது, அதனால நான் கோவமப்படியேன்.
ஆண்டி அது டென்ஷன் ஆண்டி.
அந்த டென்ஷன் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன ஒரே பையனை சிரிப்பா இருக்கு?
பையனாண்டி நான் சிரிக்கல பையனாண்டி.
என்னை பார்த்தா ரொம்ப கிண்டலா நக்கலா தான் இருக்கு.
ரோசா பக்கா
என்ன ஐஸ்வர்யா அக்கா?
எக்க மணி என்னக்கா இருக்கும்?
ஒரு 10-11 மணி இருக்கும்னு நினைக்கேன்.
எக்க கீழ போனியலே ஒரு கிடிகாரம் எடுத்துட்டு வரலையோ?
ஆ என்னது
எக்க கீழ போனியல்ல கிடிகாரம் ஏதோ எடுத்துட்டு வரலையான்னு கேட்டேன்.
கிடிகாரமா? அது என்ன
அதான் மணி பாக்கிறது, இது கூட உனக்கு தெரியாதோ? இங்கிலீஷ் பேசியாலா? இங்கிலீஷ்.
இங்கிலீஷ்ல கிடிகாரம் என்ன வரும்? மீன் கறிக்கு இங்கிலீஷ் தெரியும் போல்க. ரோசா பக்கா அதை கிடிகாரம்னா சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல? எனக்கு தெரியல சரோஜா, ஐஸ்வர்யா அக்கா தான் கேட்கவ.
ஏமா எங்க அம்மா கடிகாரத்தை தான் கிடிகாரம் கிடிகாரம்னு சொல்லுவா.
அட முதவி, நானும் இங்கிலீஷ் வார்த்தைன்னா நினைச்சிட்டேன். கடிகாரத்தை தான் கிடிகாரங்க அவ்வளோ உங்க அம்மா.
ஆமாம்மா, எங்க மம்மி எப்பவுமே அப்படிதான் சொல்லுவா, கிடிகாரம் நீ.
இங்கிலீஷ்ல நான் பேசினேக்கே சரியில்லைன்னு எல்லாரும் கிண்டல் பண்ணி எங்க தமிழையே தமிழா பேச தெரியல. கிடிகாரமா கிடிகாரம், உங்க ஊர்ல கடிகாரத்துக்கு கிடிகாரம் தான் சொல்லி போல்க.
ரோசா பக்கா, என் வாயில அவ்வளவுதான் பேச்சு வருது. இதுக்கு அவளை கிண்டல் பண்ணாண்டான்னு சொல்லுங்க.
சரி விடுங்க, அவியலுக்கு தெரிஞ்சதானே அவிய பேச முடியும். விடு சரோஜா. ஏக்கா இருந்தாலும் எனக்கு சிரிப்பு அடக்கவே முடியலக்கா.
நீ மட்டும் என்ன பேசுனா டென்ஷனுங்க? அதை விட நாங்க நல்லா தான் பேசியிருக்கோம். கிடிகாரம்னா உனக்கு புரியாதோ? சிவப்பு கலர்ல சட்டை போட்டிருந்தா இப்படிதான் பேசுறதெல்லாம் தப்பு தப்பா கேட்கும்.
சிவப்பு கலரா? என்னது? நான் சட்டை போட்டிருக்கிறது சிவப்பு கலரு. சிவப்பு கலர்ல உன் மோளம் தான் போட்டிருக்கா. ஒழுங்கா தமிழே பேச தெரியல, நீ வேற என்ன எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்றீங்களா? கிண்டலு.
யாருக்கு பேச தெரியலங்க? நான் நல்லா தான் பேசுவேன். பேச தெரியாம தான் தினமும் ஒரு கூட மீனை வித்துட்டு வரணும்.
மீன் விற்கிறதுக்கு இதுக்கு என்ன இருக்கு? மீன் விற்கிறதுல எல்லாரும் வண்டி பார்த்து சிரிச்சிட்டு தான் போய்ப்பவ. மீனுக்கு பதிலாக பேனு ஊத்தியா தேனு ஊத்தியா யாருக்கு தெரியும்?
ரோசா பக்கா, இவ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கா, பாத்துக்கிடுங்க.
ரெண்டு பேரும் முதல்ல பேசியது விடுங்க, ரெண்டு பேரும் பேசியதும் சரியில்லை. அம்மா முதல்ல சமைச்சு முடிக்கட்டும், சாப்பிடுவோம். ரெண்டு பேருக்கும் தமிழும் வரல இங்கிலீஷும் வரல. இதுல நான் தான் நல்லா பேசினேன் நான் தான் நல்லா பேசினேன்னு அடிச்சுக்கிறியே. மம்மி வாயை மூடு மம்மி. வீட்டில் என்கிட்ட பேசிய மாதிரியே பையனாண்டிட்டையும் போய் பேசிக்கிட்டு இருக்கா.
நீ பையனாட்டின்னு சொல்றது முதல்ல விடு.
ஆண்டி, நாங்கள் அன்னைக்கு பால் விளையாடுற இடத்துல வந்து நீங்கள் பையனை பையனன்னு பேசினீங்களா, அதுலேருந்தே உங்களை பார்த்தா எனக்கு பையனாண்டின்னு எனக்கு பதிவாயிட்டு ஆண்டி, அதனால தான் பையனாண்டின்னு சொல்கிறேன்.
வாயை மூடு, அது ஒரு டென்ஷன்ல வருது.
சரி டென்ஷன் ஆண்டி.
ஆண்டி நோண்டின்னு என்னை கூப்பிடவே தேவையில்லை.
ஆண்டி வேற எப்படி கூப்பிட உங்களை?
பேர் சொல்லி கூப்பிடு.
சரோஜானி கூப்பிடவா?
உங்க அம்மா உன்னை வளர்த்ததே சரியில்லைன்னு சொல்லிட்டேனே, நான் எவ்வளோ பெரிய ஆள், என்னை போய் பேர் சொல்லி கூடுவியோ?
நீங்கள் தானே சொல்ல சொன்னீங்க ஆண்டி. ஆண்டினையும் கூப்பிடாண்டா நோண்டினையும் கூப்பிடாண்டா பேர் சொல்லி கூப்பிடுன்னு சொன்னீங்களா? சரோஜானி கூப்பிடவா அப்போ?
நீ என்னை எதுக்கு கூப்பிடன்னு சொல்லு.
சரி பையன் ஆண்டி, நான் என்ன கூப்பிடல பையன் ஆண்டி.
சே, எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இங்கிலீஷும் தெரியல தமிழும் தெரியல, தாய்க்கும் மவளுக்கும்.
என்னை இழுத்தான்னு வச்சுக்கியே உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என் பிள்ளை மரியாதையா ஆண்டின்னு தான் கூப்பிட்டுச்சு. நீ தானே பேரை சொல்லு ஊரை சொல்லுன்னு சொன்ன. பிறவு என்னையும் என் பிள்ளையும் திட்டுறியே எதுக்கு?
சே, உங்கள்கிட்ட பேச முடியுமா? நான் வாயை பேச தயாரா இல்லை. ஒரே மீன் கடை சண்டை மாதிரி போடுறீங்க ரெண்டு பேரும். ஒரு ஓரமா போய் உட்காந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டு வாங்க. நடுவில் வந்து மாட்டிக்கிட்டே எனக்கு காதெல்லாம் வலிக்குது. அவிய சொல்லி அவள இருந்து சும்மா இருக்கேன். சமைச்ச உடனே ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, கொஞ்ச நேரம் ஓரமா போய் உட்காருங்க.
குழந்தை நம்மளெல்லாம் பேர் வாசிக்க சொல்லிருக்காவ. அம்மா சமைக்கிறதுக்குள்ள நம்ம பேரை வாசிச்சிருவோமா?
யார் Poomari?
நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், வா போய் வாசிப்போம். Vijay அண்ணா, நீ முதல்ல வாசி. Hi Maharaja, happy birthday Priya Keerthi. Ajay நீ வாசி. மனோஜ், ஸ்ரீ, திவாகர், முத்துலட்சுமி, பரணி, ஜீவிதா, சுதர்சன், சசி, கோபி, ஜனனி, சுகன்யா, முத்துராமன், அனிதா. ஹாய். குழந்தை நீ வாசி.
Devi, Sivaranjani, Prashanth, Akshaya, Shibi, Muthulakshmi, Devan, Srinitha, Mathi, Mailesh, Kani, Sandhya, Karthika, Sabari, Nitish, Sivaji, Megha, Abinesh, Abhinaya, Keerthish, Pavithra, Ratheesh, Saran. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய்.
நீ எதுக்கு வந்து நிக்கா?
என்னோட ஃபேன்ஸும் என்னைய பேர் வாசிக்க சொல்லியிருக்காவ. நானும் வாசிட்டு தான் போவேன்.
பூமாரி இவ இப்பதானே வந்தா? கடைசியில வாசிக்க சொல்லு, நான் தான் முதல்ல வாசிப்பேன்.
ஆன்ட்டி, அவங்களுக்கு 2-3 பேர் தான் இருக்கு. உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு நிறைய பேர் இருக்குல்ல. நீங்க அவங்க வாசிச்சோடனே வாசிங்களா?
<laughs> எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கும், அப்ப நான் பிறகு வாசிக்கேன்னு. வாசிட்டு போ, உனக்கு ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்கான்.
ஒன்னு ரெண்டு பேர் இருந்தாலும் என்னைய பிடிச்சவிய தான் சொல்லியிருக்காவ. அவியலுக்காக நான் வாசிட்டு தான் போவேன். ஹாய் கனிசுகா, ஆகாஷ், கீதா, எல்லாரும் மீன் குழம்பா வச்சு வீட்ல சாப்பிடுங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லது பாத்துக்கிடுங்க.
<laughs> தினமும் மீனுக்கு எங்க போவேன்? இந்த மீன்காரி அண்ணன் கடையில தான் வச்சுட்டு வித்துட்டு இருப்பா, வந்து வாங்கிடுங்க.
ஆமா, நாங்க அண்ணன் கூடையில தான் மீன் வைப்போம். நீ அதுல வைப்பா? நீ அன்னைக்கு கோழி குஞ்சு அதுல தானே வச்சு வித்துட்டு இருந்தா? வாய் இருக்குன்னு ரொம்ப பேசாத. பூமாரிமா, நான் வாசிட்டேன்னு போறேன்னு. ஆ சரி ஆன்ட்டி.
<laughs> நான் தான் அடுத்து வாசிக்க போறேன். ஏ பூமாரி, எனக்கு பேர் இருக்கோ?
எம்மா ஆமா, பேர் இருக்கு.
எக்க நான் வாசிச்சிரு, எக்க நான் ரொம்ப நேரம் காத்திருக்கேன் பத்தியில, நீங்க அதுக்கு பிறகு வாசிங்க. நான் சோத்த போய் பார்க்கணும் பத்தி, அதான் ரெண்டு பேர் தான் இருக்கும் சொல்லி விட்டு தெரியும். எக்க நான் ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கேன், நான் வாசிக்கிறேனே.
ஆன்ட்டி, எங்க அம்மைக்கும் 2-3 பேர் தான் இருக்கு. வாசிட்டு போட்டோம். சமைக்கணும்ல, நம்மளுக்கு பசிக்குதுல்ல.
நான் எப்ப வாசிக்க?
ஆன்ட்டி, எங்க அம்மா வாசிச்ச உடனே நீங்க வாசிச்சிருங்க.
சரி சரி வாசிச்சுட்டு போங்க அக்கா. நானும் முதல்ல இருந்து வாசிடலாம் வாசிடலாம் நிக்க விடவே மாட்டேங்க அவளை. எல்லாத்துக்கும் ரெண்டு பேர் தான் இருக்கு, ரெண்டு பேர் தான் இருக்குன்னு வந்து நின்றியாவ. நான் எவ்வளோ நேரம் தான் இல்லையே நின்று தொலைக்க. நான் என்னோட பேன்ஸுக்காக தான் ரொம்ப நேரம் நிற்கேன். நிவேதா, வளர்மதி, நித்யஸ்ரீ, நாகவல்லி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சேப்பா இருக்கீங்களா? நான் சோத்த அடுப்புல வச்சுட்டு இருந்திருக்கேன், போறேன். பூமாரி நான் வாசிக்கிட்டே இப்போ.
ஆன்ட்டி, நான் ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன், நீங்க பரவு வாசிங்களா?
ஏன் நீ வாசிக்க போறிய பேரு?
இல்ல ஆன்ட்டி, நான் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் சொல்லணும். சொன்ன உடனே வாசிங்க.
சரி சரி சொல்லு. இந்த பிள்ளை என்ன இம்பாரு மேசன்னு சொல்ல போகுது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கலக்கல் குடும்பம் சார்பாக நாங்க இன்னைக்கு Name வாசிச்சிருக்கோம். இதுல வராத பேர் மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல வாசிக்கிறோம். உங்க Name வரலன்னு ஃபீல் பண்ணி கமெண்ட்ல சொல்லாதீங்க.
என்ன எல்லாம் முடிஞ்சா? என்ன சந்தை கொண்டு இந்த இடத்துல யாராவது இருக்கீங்களா?
ஆன்ட்டி, நான் தான் வாசிக்கணும், வாசிக்கிட்டுமா?
நான் முதல்ல வாசிக்கிறேன், நீ ரெண்டாவது வாசி. <laughs> கொஞ்சம் சின்னதா ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு பார்த்துக்கிடுங்க. நான் பேர் சொல்லி கேளுங்க. பூ, ரோஷினி, ஆனந்தி, மோனிஷா, நந்தகுமார், காயத்ரி, விக்னேஷ், ரேவதி, பிரபு, அம்மு, ஐஸ்வர்யா, மணிகண்டன், கல்பனா, ஸ்பிரிட் செல்வம் அம்மா, ஷர்மிளா, ஹாஜரா, உமர், ரோஸ்லின், புவனா, ஆயிஷா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா பூ? நாங்க தண்ணி வந்துட்டு பத்தியில, அதனால மாடி மேல வந்து உட்காந்துக்கிட்டு கிடக்கோம். நீங்க எல்லாரும் நல்லா சேப்பா இருக்கீங்களா? பூமாரி நீ என்ன வாசி? பூமாரி வாசிச்சுட்டு வா, சமைச்சாச்சு சாப்பிடுவோம்.
ஆ சரி மைதோ, வாசிச்சிட்டு வரேன்.
ஐ சமைச்சாச்சா, நான் போறேன்.
Hi Ragavarshini, Rohini, Jeevajothika, Krishnaveni, Sivasankar, Riyana, Rithika, Maha, Rajeswari, Sabina, Sheikh Hussain, Roshini, Babu, Indhu, Kausika, Dharshini, Manoj Palanisamy, Varshasri, Menaka, Janani, Marimuthu, Siva, Deepajothi, Sivajothika, Induja, Lavanya, Aisha, Deepa, Usha, Sai Pranav, Jeevitha, Jaya, Sneha, Gowri, Pranitha, Meenakshi, Lakshmi, Mari, Lakshmitha, Hana, Sai Raghav, Paramasivan, Devi, Poovani, Kathirava, Preethi, Salina, Falila, Salim, Jaya, Chinnadurai, Sankari, Ananya, Harish, Tripana, Murthy, Ganesh, Lakshmi. உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். பிரேம்குமார், இந்து, உங்களுக்கு ஒரு பெரிய ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க ரெண்டு பேரும் உங்க பேரை எல்லாரும் சொல்லணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்க. எல்லா சார்பாகவும் நானே சொல்லிட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Bye friends.